Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சேலத்து ஸ்பெஷல் பருப்பு சாதம் செஞ்சுருக்கேங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் காலிஃப்ளவர் சில்லி செஞ்சுருக்கேன். இதுக்கும் இதுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்குது. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. சேலத்தில் நீங்கள் போனீங்களன்னா எங்கே பார்த்தாலும் திரும்பின இடமெல்லாமே மெஸ்ஸு, சின்ன சின்ன கடைங்களாகவே இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு வெரைட்டியான சாதமாக தான் இருக்குங்க. நிறைய இடத்துல நமக்கு எது தேவையோ அது வாங்கிக்கலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சாப்பாடாக கிடைக்கும் நமக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். அரிசி, துவரம்பருப்பு அரை கிளாஸ், பாசிப்பருப்பு கால் கிளாஸ் போட்டிருக்கேங்க. இப்போ அரிசி வந்து ஒன்றரை கிளாஸ் போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து சீரகமும் வெந்தயம் போட்டிருக்கேங்க. பிறகு நான் பூண்டு சேர்த்திருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெட்டி இதில் சேர்த்திருக்கேன். இப்போ இது டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வச்சு நான் கண்ணாடி பதத்துக்கு தான் வதக்க போகிறேன். இப்போ வர மிளகா ஒரு நாலு வரமிளகா போடலாங்க. அது போட்டால் கொஞ்சம் நல்ல ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலையும் போட்டாச்சு. பிறகு பெருங்காயத்தூள் நாம் சேர்த்தணும். நம்ம கடைசியாக கூட நம்ம சேர்த்துலாங்க. பெருங்காயத்தை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது எப்படியும் வாசனை கொடுக்கும். எந்த விதத்தில் போட்டாலும் வாசனை கொடுக்கும். குக் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டுட்டால் போதும். இப்போ வெ பெருங்காயமும் போட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் இதில் சேர்த்தணுங்க. சேர்த்து இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனா போதும். நல்லா வதங்கணுங்க. தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். நான் புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் நான் சேர்த்த போகிறேன். உப்பு போட்டால் தாங்க சீக்கிரமாக கரைஞ்ச மாதிரி வெந்துடும் தக்காளி பழம். இந்த வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் பேர் போனது சேலம் தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா எனக்கு தெரியும், எத்தனையோ மாவட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கேன். சாப்பாடு நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும், தூரமாக நடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் சேலத்து பக்கம் நடக்க தேவையே இல்லைங்க, கிட்டையே இருக்கும். எல்லா வெரைட்டி சாதமும் கிடைக்கும் நமக்கு. இப்போ சாம்பார் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. அவ்வளோ போட்டாவே போதும். இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி இதில் ஊற்ற வேண்டியது தாங்க. புளியும் எல்லாம் கலந்துட்டு அது ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தாங்க நம்ம அடு அடுத்த ஸ்டெப்பே நம்ம ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நாம் அது பொறுமையாக தான் இருக்கணும். டப்புன்னு நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. நம்ம டேஸ்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்களா? நான் மஞ்சத்தூள் இப்போ போடுறேன், மறந்துட்டேன். மஞ்சத்தூள் எப்போ போடுறதுன்னு ஒன்றும் தப்பில்லை.
இப்போ பிரிஞ்சு இந்த மாதிரி எண்ணெய் வரும்போது நம்ம அரிசி சேர்த்திடுறேன். நம்ம தண்ணி ஊற்றிட்டு கூட அரிசி சேர்த்தலாம். அரிசி சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி ஊற்றலாங்க. எப்படி வேணாலும் செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அரிசியோட அந்த மசால் கலந்து கொஞ்சம் டேஸ்ட்டுன்னா அது ஒரு வித டேஸ்ட் நமக்கு தெரியும். நமக்கே சாப்பிடும்போது சாதம் நல்லா ரிச்சாக இருக்கும் நமக்கு. இப்போ கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டே நிமிஷம் தாங்க, அதை அப்படியே வச்சுருங்க. அப்படியே செட் பண்ணி அப்படியே ரெஸ்ட் கொடுங்க அதுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே. பிறகு நம்ம தண்ணி ஊற்றலாம். சுடு தண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்களன்னா அதுக்கு அளந்து தண்ணி ஊற்றிருங்க. இப்போ நான் வந்து ஒன்றரை கிளாஸு அரிசி முக்கால் கிளாஸ் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி டபுளாக தண்ணி ஊற்றிட்டேன். எக்ஸ்ட்ரா ரெண்டு தண்ணி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான். டபுளாக ஊற்றணும். பிறகு கூட ரெண்டு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா நமக்கு சாதம் வடித்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் இது கொல கொலன்னு இருக்கணும், அதுக்காக வேண்டி சொன்னேன். இப்போ நான் குக்கர் மூடி மூடிட்டு வேக வச்சுட்டேங்க. இப்போ கடைசியாக தாங்க நெய் ஊற்றணும். முதல்லயே நெய் போட்டுறக்கூடாது பிரியாணிக்கு போடுற மாதிரி. ஏன்னா விரைத்து போயிடும் அந்த சாதம், கொல கொலன்னே வராது. இப்போ கடைசியாக போட்டால் தாங்க அதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கொல கொலன்னு வந்துடுச்சு. இப்போ அடுத்தது வந்து காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மிளகாத்தூள் முதல்ல நான் சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்திருக்கேன். இப்போ கடலை மாவு அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்திருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது தட்டி போட்டு போட்டாச்சு. இதுக்கு முட்டை எல்லாம் போட வேண்டாங்க. முட்டை போட்டாலும் நல்லா தான் இருக்கும், வேண்டாம். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டாங்க. கடலை மாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, மிளகாத்தூளெல்லாம். அதனால் நம்ம கொஞ்சம் மிளகா உப்பு போடணும். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆல்ரெடி இருக்கும் உப்பு, இருந்தாலும் இதுக்கு போடணும், கொஞ்சமாக போடணும். இப்போ ஆயில் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாங்க. நம்ம ஆயில் ஊற்றி பிசையும் போது அந்த காலிஃப்ளவருக்கெல்லாம் நல்லா ஒட்டும், வெ வெளியே வராது, அது உதிராது. இந்த ஆயில் ஊற்றுனோம்னா ஆயில் ஊற்றி நான் பிசைஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம சில இதெல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பிசைஞ்சு போட்டு எண்ணெயில் பொரிச்சோம்னா எல்லாம் அந்த மசாலாலாம் எண்ணெயில் வந்துடும். அது மாதிரி வராது. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் பிசை மசாலா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் பாருங்கள், ஒரே ஒரு கொதி தான், நிறைய கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதியில் நம்ம இறக்கிடணும். அது கொஞ்சம் வெந்து வேகாத மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இதில் இறக்கி இறக்கிட்டு இதோடு கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஆயில் ஊற்றிட்டு ஒன்றுனா எடுத்து போட்டுட்ருக்கேன்.
ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கடலை மாவும் எண்ணெயும் கலந்து அது ஒரு கலவை. அப்படி பாருங்கள் எப்படி இருக்குது, பார்த்தாவே தெரியுது. முறு முறு முறுன்னு இருந்தது. சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. இது சாப்பிட்டவங்க கூட சிக்கன் சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you. எல்லோரும் நலமாக இருங்க.